சற்று முன்பு திமுகவின் ஓகேங்களா மிக முக்கியமான புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இணைந்திருப்பதாக நமக்கு தகவல்கள் அப்படின்றது கிடைக்க பெற்றிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஏ டு செட்டாக வந்து பார்க்க போகிறோம். தினசரி தலைப்பு செய்திகள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறது நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கிறோம். ஓகேங்களா, என்னென்ன விதமான செய்திகள் வந்து அன்றாடம் என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதில் திமுகவை சேர்ந்த மிக மிக முக்கியமான புள்ளி ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக எந்த நேரத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, திமுகவுடைய மிக மிக முக்கியமான புள்ளி அப்படின்ற ஒரே ஒரு ஒற்றை நோக்கத்தின் காரணமாக மாற்றங்கள் அப்படின்றது நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே சொல்லப்படுகிறது நண்பர்களே. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிமுகவில் இருந்து திமுகவுடைய மிக முக்கியமான புள்ளிகளும் திமுகவிலிருந்து அதிமுகவுடைய அடுத்தடுத்த மிக முக்கியமான ஒரு புள்ளிகளும் நிச்சயமாக மாற்றத்தை நோக்கிய நகர்வை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு வாய்ப்பு மற்றும் சாத்தியக்கூறுகள் அதீதமாக வந்து இருக்குது அப்படின்னு தகவல்கள் எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஓகேங்களா, அடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திமுகவில் மிக மிக முக்கியமான புள்ளிகள் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏடிஎம்கேன்ற ஒரு பார்ட்டி ரொம்ப ரொம்ப வலுவான நிலையில் இருக்கிறதா வந்து நினைக்கிறாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், A D M K is not strongest team, A D M K is very very worst டீமாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறாங்க அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. ஸோ அதனாலேயே நம்ம நிறைய விதமான தகவல்களை வந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல்களுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, திமுகவில் மிக மிக முக்கியமான புள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா அதிரடியாக இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவை சேர்ந்த மிக மிக முக்கியமான புள்ளி வந்து பார்த்திங்கன்னா இணைவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம் நம்மளால் வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. திமுகவுடைய மிக மிக முக்கியமான புள்ளி அதிமுகவில் இணைவதற்கான வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குமா அப்படின்றது எல்லாமே காலமே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவின் மிக மிக முக்கியமான புள்ளி நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. ஸோ அதனால் வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். திமுகவுடைய மிக மிக முக்கியமான புள்ளி யார் யாரெல்லாம் போய் இணைகிறார்கள், என்னென்ன மாதிரியான தகவல்கள் எல்லாம் வெளியாகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா, இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இது போல் நிறைய விதமான தகவல்கள் அப்படின்றது இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். நன்றி, வணக்கம்.